Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை, மார்கழி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அனுமன் ஜெயந்தியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். உங்களுக்கு சின்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, பெரிய வேண்டுதல் இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல் கூட இருக்கும். ஒரே ஒரு புள்ளி மட்டும் வச்சாலே போதும், அடுத்த நொடியே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு அமாவாசை இருக்கு. பொதுவா அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அதனாலதான் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நமக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்குது, கை மேல பலன் கிடைக்குதுன்னே சொல்லலாம். அதுலயும் இப்ப நமக்கு இருக்கிறது மார்கழி மாசத்தோட அமாவாசை. இது இன்னமுமே சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லலாம். இன்னைக்கு நமக்கு அனுமன் ஜெயந்தியும் இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நைட்டுக்குள்ள இந்த வார்த்தைய சொல்லிட்டு இந்த தண்ணீரை மட்டும் நீங்க குடிச்சாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்களும் கடன் பிரச்சனையும் தீரும், செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கை அமையும்னு சொல்லி ஒரு சக்தி வாய்ந்த செலவே இல்லாத பரிகாரத்தை பத்தி ஒரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு அனுமன் ஜெயந்தி இருக்கு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள அந்த வீடியோல இருக்கக்கூடிய படத்தை பாக்குறவங்க அதிர்ஷ்டசாலிகள்னே சொல்லலாம். அஞ்சு நிமிஷம் மட்டும் அந்த படத்தை நீங்க பார்த்தாலே போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய துன்பமும் அந்த ஆஞ்சநேயரோட அருளால தூள் தூள் ஆகும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த செலவே இல்லாத பரிகாரத்தை தான் ரெண்டாவது வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு நிறைவேறாத ஆசை இருக்கும். ஒரு சிலருக்குன்னு சொல்றதை காட்டிலும் இன்னைக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு நிறைவேறாத வேண்டுதல் இருந்துகிட்டு தான் இருக்கு. எனக்கு இந்த வேண்டுதல் மட்டும் நிறைவேறிட்டா போதும், என்னோட வாழ்க்கையில எனக்கு வேற எதுவுமே தேவையில்லைன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயே நிறைய பேர் சொல்றீங்க. அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதலா இருந்தாலும் சரி, இந்த ஒரு புள்ளிய மட்டும் இன்னைக்கு நீங்க வச்சாலே போதும்.
எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த நாள்ல தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சரி, இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தாலும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. ஆனா இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முக்கியமான வேண்டுதலுக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். உங்களுக்கு நாலஞ்சு வேண்டுதல் இருந்தா கூட இந்த நாள்ல ஒரே ஒரு முறை ஒரே ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகம் வருது, எனக்கு ரெண்டு வேண்டுதல் இருக்கு, இந்த நாள்ல ரெண்டு முறை ரெண்டு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு சொல்லி கேக்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு முறை மட்டும் செய்யுங்க, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் செய்யுங்க. உங்களுக்காகவும் நீங்க வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு மூணு வேண்டுதல் இருக்குன்னா இந்த அமாவாசை நாள்ல ஒரு வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்த அமாவாசை நாள்ல இன்னொரு வேண்டுதலுக்காக தாராளமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. அமாவாசை நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை லேட்டா பார்த்தவங்க என்ன பண்ணலாம்னா அடுத்த மாசம் வரக்கூடிய அமாவாசை நாள்ல இதே பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த பரிகாரம் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். அதனால இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிராம கண்டிப்பா செஞ்சு பாருங்க. உடனடியா உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கோடு போடாத பேப்பர் தேவைப்படும். கட்டாயமா அன்ரூல்டு பேப்பர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நீங்க எடுத்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன சைஸ்ல, அதாவது நம்ம உள்ளங்கை அளவுக்கு பேப்பர் இருந்தாலே இந்த பரிகாரத்துக்கு போதுமானது. அடுத்ததா எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, ball point pen எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இருந்தாலே போதுமானது. வேற எந்த கலரையும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். சரி, இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வரக்கூடிய கோல்டன் மினிட், அதாவது நம்ம சேனல்ல கோல்டன் மினிட்டை பத்தி பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கோல்டன் மினிட்னா என்னன்னு சொல்லி தெளிவான வீடியோவும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயோ அப்படி இல்லைன்னா மேல ஐகார்ட்லயோ நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த கோல்டன் மினிட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி மூன்று நிமிடங்கள், அப்படி இல்லைன்னா இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி மூன்று நிமிடங்களுக்கு நமக்கு இருக்கு. இந்த கோல்டன் மினிட் ஒரு நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். இந்த பன்னெண்டு மணி மூன்று நிமிடங்கள் ஒண்ணு மத்தியானம், அப்படி இல்லைன்னா நைட்டு வரக்கூடிய டைம்ல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப இந்த ரெண்டு டைமும் ஒரு சிலருக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அடுத்ததா உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல முதல்ல ஒரு சர்க்கிள் வரைஞ்சுக்கோங்க. அதாவது எனர்ஜி சர்க்கிள். இந்த வட்டம் வரையறது நீங்க காம்பஸ் வச்சும் வரையலாம். அதே மாதிரி ஏதாவது ஒரு மூடி வச்சோ உங்க வளையல் வச்சு கூட நீங்க வரையலாம். உங்க கையால ரஃபாவும் நீங்க வரையலாம். ஆனா இந்த சர்க்கிள்ல நடுவுல எந்த விதமான கட்டும், அதாவது பிரேக்கும் இருக்கக்கூடாது, கேப் இருக்கக்கூடாது. சர்க்கிள் ஆரம்பிச்ச இடத்துல கரெக்டா கொண்டு வந்து நீங்க முடிக்கணும். இப்படி சர்க்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த சர்க்கிள்க்கு நடுவுல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி ஒரே ஒரு புள்ளி மட்டும் வைங்க. இப்போ இந்த பேப்பரை உங்க ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுக்கிட்டு இந்த புள்ளியில மட்டும் உங்க கவனத்தை நீங்க செலுத்துங்க. அதாவது இந்த புள்ளிய உங்க கண்ணால பாருங்க. இப்படி பார்த்துக்கிட்டே உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி உங்க மனசுக்குள்ள நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. எந்தெந்த வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, திருமணம் நடக்கிறதுக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்றதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, நோய்கள் தீர்றதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு. இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா பணவரவு அதிகரிச்சிட்ட மாதிரி அந்த புள்ளிய பார்த்துக்கிட்டே நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும் பணவரவு அதிகரிச்சிட்டதா அந்த புள்ளிய பார்த்துக்கிட்டே நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. அடுத்ததா நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க உடல் ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. மறக்காம உங்க கண்கள் அந்த புள்ளிய பார்த்துக்கிட்டே நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி எவ்வளவு நேரத்துக்கு கற்பனை பண்ணி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா நேர கணக்கெல்லாம் எதுவும் வச்சுக்க வேண்டாம். குறைஞ்சது ரெண்டு நிமிஷம் கூட போதுமானது. ஆனா உங்களால முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயிலா நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, அப்படி இல்லைன்னா பூஜை அறையில, இன்னும் சொல்ல போனா கிச்சன் ஷெல்ஃப்ல கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை நீங்க எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகள்ல விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு மரத்துக்கடியிலயோ செடிக்கடியில இருக்கக்கூடிய மண்ணுல இந்த பேப்பரை நீங்க புதைச்சு வச்சிருங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த சக்தி வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாருமே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.